அமீரகத்திற்கு செல்லும் இந்தியர்கள் பயன்பெறும் வகையில் ஐந்து ஆண்டுகள் செல்லுபடியாகும் அட்டகாசமான ஒரு விசா திட்டம் துபாயில் உள்ள நிலையில் அதை எப்படி பெற வேண்டும் என்பது குறித்து நாம் பார்க்கலாம். வெளிநாடுகளுக்கு செல்லும் இந்தியர்களின் எண்ணிக்கை ஒவ்வொரு ஆண்டும் தொடர்ந்து அதிகரித்தே வருகிறது. கிட்டத்தட்ட கொரோனாவுக்கு முந்தைய காலத்திற்கு இணையாக வெளிநாடும் செல்லும் இந்தியர்களின் எண்ணிக்கையும் அதிகரித்துவிட்டது. அதிலும் குறிப்பாக வளைகுடாவில் அமைந்துள்ள அமீரகத்திற்கு செல்லும் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்தே வருகிறது. பல்வேறு காரணங்களுக்காக இந்தியர்கள் தொடர்ந்து அமீரகம் சென்று வருகிறார்கள். இதற்கிடையில் இந்தியாவிற்கும் துபாய்க்கும் இடையிலான பயணங்களை அதிகரிக்கும் வகையில் துபாய் புதிய விசா முறையை அறிமுகப்படுத்தியுள்ளது. அதாவது ஐந்து ஆண்டுகளுக்கு செல்லுபடியாகும் இந்த விசாயை துபாய் அரசு அறிமுகப்படுத்தியுள்ளது. கடந்த ஆண்டு மட்டும் இந்தியாவிலிருந்து இருபத்தி நான்கு புள்ளி ஆறு லட்சம் பேர் துபாய்க்கு சென்றுள்ளார்கள். இது கொரோனாவுக்கு முந்தைய காலகட்டத்துடன் ஒப்பிடும்போது சுமார் இருபத்தி ஐந்து சதவீதம் அதிகமாக உள்ளது. உலகின் மற்ற நாடுகளுடன் ஒப்பிடும்போது இந்தியாவிலிருந்துதான் அதிகப்படியான பயணிகள் துபாய்க்கு சென்றுள்ளார்கள். கொரோனாவுக்கு முன்பு கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் சுமார் பத்தொன்பது லட்சம் இந்தியர்கள் துபாய்க்கு சென்ற நிலையில் கொரோனா காலத்தில் அது வெகுவாக குறைந்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் பதினெட்டு லட்சமாக இருந்த நிலையில் கடந்த ஆண்டு இது இருபத்தி நான்கு லட்சமாக அதிகரித்துள்ளது. இந்தியாவிலிருந்து துபாய் செல்லும் பயணிகளின் எண்ணிக்கை ஒவ்வொரு ஆண்டும் முப்பத்தி நான்கு சதவீதம் அதிகரிக்கும் நிலையில் அங்கு வரும் வெளிநாட்டு பயணிகளின் எண்ணிக்கையில் இந்தியர்கள்தான் டாப்பில் உள்ளார்கள். இந்த எண்ணிக்கையை மேலும் அதிகரிக்கும் வகையில் துபாய் ஐந்து ஆண்டுகளுக்கு செல்லுபடியாகும் விசா முறையை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த ஐந்து ஆண்டுகள் விசா இருந்தால் ஒருவரால் பல முறை துபாய்க்கு வந்து செல்ல முடியும். ஒவ்வொரு முறையும் விசா கேட்டு விண்ணப்பிக்க தேவையில்லை. கடந்த இரண்டு ஆண்டுகளாக இந்த முறை அமலில் இருந்து வருகிறது. இந்த விசாவிற்கு நீங்கள் விண்ணப்பித்தால் இரண்டு அல்லது ஐந்து நாட்களுக்குள் வழங்கப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இந்த விசாவை வைத்த ஒருவர் அதிகபட்சமாக ஓராண்டில் நூற்றி எண்பது நாட்களுக்கு மேல் துபாயில் தங்கலாம் என்றும், இந்த விசாவை வைத்திருந்தால் சுற்றுலா பயணிகள் எத்தனை முறை வேண்டுமென்றாலும் துபாய் நாட்டிற்கு வந்து செல்லலாம். இதன் மூலம் பிசினஸ் ட்ரிப், சுற்றுலா என பல வகை காரணங்களுக்காக துபாய் செல்லும் இந்தியர்களுக்கு இந்த விசா மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. இதை அப்ளை செய்வதற்கு முதலில் நீங்கள் ஜிடிஆர்எஃப்ஏ தளத்திற்கு சென்று அதை முதலில் பதிவு செய்ய வேண்டும். பிறகு அதில் multi entry tourist visa service என்பதை தேர்ந்தெடுக்க வேண்டும். அதில் நியூ அப்ளிகேஷன் என்ற இடத்திற்கு சென்று new five year tourism entry permit என்பதை தேர்வு செய்து அப்ளை பட்டனை கிளிக் செய்யவும்.
அதில் உங்கள் தனிப்பட்ட தகவல், மதம், தாய்மொழி உட்பட பல்வேறு தகவல்கள் கேட்கப்படும். அதையெல்லாம் நிரப்பிய பிறகு தேவையான ஆவணங்களை இணையதளத்திலே சமர்ப்பிக்க வேண்டும். அதற்கான கட்டணத்தை செலுத்திய பிறகு நீங்கள் முப்பது நாட்கள் முதல் நூற்றி எண்பது வரை எந்த ஆப்ஷனை தேர்வு செய்கிறீர்களோ அதற்கேற்ப கட்டணங்களும் இருக்கும். அவ்வளவுதான், நீங்கள் செய்ய வேண்டிய வேலை முடிந்துவிட்டது. உங்கள் விண்ணப்பம் பரிசீலனை செய்யப்பட்டு உங்களுக்கு விசா வழங்கப்படும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.